உறவுகளே வணக்கம். மீண்டும் இன்னொரு காணொளி. சுவிட்சர்லாந்தில் இன்னொரு பகுதியை, இயற்கை வளம் பொருந்திய ஒரு இடத்தை உங்களுக்கு காட்ட போகிறேன். பாருங்கோ இந்த மலைகளை. அவ்வளோ அழகாக இருக்குது. இன்றைக்கு இங்கே வந்து நல்ல மாதிரி சம்மர் தொடங்கி நல்ல பக்க 25 கிராட் செல்சியஸில் இருக்குது. சூப்பராக இருக்குது. அதால் நாங்கள் ஒரு காணொளி எடுத்து உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி வந்திருக்கிறோம். பாருங்கோ இந்த இடத்தை நீங்கள் பாருங்கோ, அவ்வளோ வடிவாக இருக்குது. கீழே நீங்கள் பார்க்குறது கோல்ஃப் பிளேஸ் உண்டு, கோல்ஃப் விளையாடுற இடம். அவ்வளோ வடிவாக இருக்குது. தண்ணி தடாகம் எல்லாம் செய்து வடிவாக இருக்குது. இங்கே மேலே இருந்து நீங்கள் பார்க்குற இடம் வந்து வங்கன் அப்படின்னு சொல்லி கேண்டோன் ஷ்வைட்ஸ்ன்னு சொல்லி ஒரு இடத்துல நான் இப்போ நிற்கிறோம். இந்த இடத்துல காய்ச்சி குலுங்குற கீர்ஷ் சொல்லி தெரிஞ்ச பழத்தை தான், ஷேரி பழமா? ஆமாம், உங்களுக்கு நல்ல விருப்பம். இது வந்து சின்னனா இருக்குது, இன்னும் ஆயே இல்லாதடா, சின்னனா இருக்குது. நாங்கள் இன்றைக்கும் வேண்டி சாப்பிட்னாங்க வேற ஒரு கடையில். அதுதான் இந்த இடத்துல இருக்கிற மரங்களை முழுக்க கண்ணுக்கு தட்டின தூரத்தில் கன மரங்கள் இருக்குது. எல்லா இடத்துலையும் காய்ச்சி அப்படியே சிவப்பு சிவப்பாக தொங்குது பாருங்க. அப்படி ஸ்லோவாகவே எடுத்து காட்டுறேன் பார்த்தீங்களா? இந்த முன்னு குடிக்கிற மரங்கள் எல்லாம் சரி தான். அப்படி இருக்கேன். ஸோ நாங்கள் இதை பார்க்குறதுக்காண்டி தான் எக்ஸ்ட்ராவே இந்த இடத்துக்கு வந்த நாங்கள். ஓகே, இந்த செடி வந்து முளைச்சி பழுத்த பிறகு, பெருசாக வந்த பிறகு, அதாவது சாப்பிட்ற நிலைமைக்கு வந்த பிறகு இந்த கிராமத்தில் கீழே வச்சு விற்பாங்க. ஒரு கொட்டில் மாதிரி ஒன்று போட்டு இதை வச்சு விற்பாங்க. இங்கே அப்படியே இந்த பாதை அப்படியே போகுது பாருங்க. இன்றைக்கு நல்ல காலநிலை, சூப்பர் காலநிலை. இங்கால வந்து கோல்ஃப் விளையாடுற இடம். இந்த பாதையை பாருங்க, இதுவும் அப்படியே நல்ல ஒரு வடிவான பாதை. இதுவும் அந்த வங்கனில் இருக்கிற கோல்ஃப் பிளேஸோட அண்டின ஒரு பாதை தான். அப்படியே கொஞ்சம் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இந்த இடம் இருக்குண்டு.
நல்ல வடிவான இடம். இதால் ஜோக்கிங், பைக்கில் போகிறாக்கள், மற்றபடி குதிரையில் கூட இதால் போய் வரினமாக்கள். இங்கால அப்படியே காடு. இங்கே உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, அப்படியே தெரியுது. அப்படி என்ன பார்த்தீங்கன்னா காட்டு பாதை, சுத்த காடு உண்டு. குருவிகள் சத்தம் தான் கேட்கு. பயங்கரமாக இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது. முள்ளுக்கு கிரில்லெல்லாம் சேர்ந்து சாப்பிடுவாங்க, பயப்பட தேவைய அவசியம் இல்லை. அப்படியே அந்த பாதையில் தொடர்ந்து அப்படியே நடந்து இந்த வலது பக்கம் திரும்ப போகிறோம். இப்படியே இதில் இருந்து தெரியும், இடது பக்கம் தெரிகிறது கோல்ஃப் பிளேஸ், கோல்ஃப் விளையாடுற இடம். இங்கே இந்த பூக்களை வடிவ பாருங்கள், நல்ல வடிவான பூக்கள் இருக்குது. இதில் ஒட்டே தேனீகள். காரணம் என்ன, இங்கே பக்கத்தில் இது வந்து தேனீகள் வளர்க்குற இடம். இந்த ஃபோர்சிக்ட் பீன்னு போட்டுறான். இது தேனீகளுக்காக கட்டப்பட்ட வீடு. இதில் தேனீகள் கூட. மற்றது நீங்கள் இதில் கண்ணு கட்டின தூரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த புல் வெட்டில் ரோபோட் ஒரு ஆள் வேலை செய்கிறார் பாருங்க. இவர் ஆட்டோமேட்டிக்காக புல்லுகளை வெட்டி கொண்டிருக்கிறார் இந்த இடத்துல. உங்கள் குட்டிய ரோபோட் உண்டு. மற்றது இதில் இன்னொரு விஷயம், சுவிஸில் வந்து சில சில இடங்களில் வைன் செய்வாங்க. வைனுக்கு என்ன தேவை? கிரேப்ஸ் தேவை. அந்த கிரேப்ஸ் மரத்தை தான் இப்போ முன்னுக்கு பார்க்குறீங்க. இதுதான் இந்த வைனுகள் அடைச்சி வச்சிருக்கிற ஃபாஸ்ன்னு சொல்கிறது குவளை. அது இதுக்கு என்னென்னு சொல்கிறோன்னு தெரியல தமிழில். அந்த மரத்தால் செய்யப்பட்ட இது வைன் வந்து மரம் வந்து இப்போ தான் வச்சு முளைச்சி வருது. இப்போ தானே சம்மர் தொடங்கியிருக்கு. இது வந்து வைன் கிரேப்ஸ் மரம். கிரேப்ஸ் மரங்களை பாருங்க. ஏற்கனவே ஒருக்கா கிரேப்ஸ் மர தோட்டம் ஒன்று எடுத்து போட்டு நான் இந்த யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாம் கிரேப்ஸ் மரம். கண்ணு கட்ட தூரம் வரை எல்லாம் கிரேப்ஸ் மரம். கிரேப்ஸ் மரம் இப்போ தான் முளைக்குது. என்னடா முதல் வந்து இந்த நான் உங்களுக்கு காட்டின ஷெரி வரும். இந்த சீசனுக்கு கிரேப்ஸ் பேருந்து லேட்டாக தான் வரும். செப்டம்பர் மாதம் கழித்து தான் கிரேப்ஸ் வரும் முளைக்கும். இப்போ தான் பூ பூக்குது. மிச்சமாக இருக்கிறதுகளில் அவங்க வைன் சில கிரேப்ஸ் வந்து அப்படியே விற்பாங்க சாப்பிட்றதுக்கு. இங்க பாருங்க இந்த பூக்கள்.
இது வைன் கிரேப்.
இது வந்து வைன் கிரேப்ஸ்.
இன்னும் பூக்களும் பூக்க லெவலத்துக்கு இன்னும் சின்னனாகவே இருக்கு. இப்போ வார வழியில் ஒரு பாதை ஒன்றை கண்டாங்க. நிழலோட கூடின ஒரு பாதை தான். இந்த பாதை அப்படியே போகுது. இதால் தான் நடந்து போக போகிறோம். ஆனால் இந்த பாதையை பார்க்கக்குள்ள இதுக்கால நாங்கள் போகலான்னு நினைக்கிறேன். நான் வீடியோ மூலமாக உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். அவ்வளோ வடிவாக இருக்குது. ஃபுல்லாக கிரேப்ஸ் தான், ஃபுல்லாக கிரேப்ஸ் தோட்டம். அதில் ஒரு வீடு இருக்குது, அவங்களுக்கு சொந்தமான இடமா தான் இருக்கும். நல்ல வடிவான இடம் இது, நல்ல வடிவான நிழல். இப்போ இருக்கிற இந்த வெக்கையான காலநிலைக்கு இதில் ஒரு கதிரையை போட்டு இருந்தால் நல்லா ரிலாக்ஸாக குந்தி இருக்கலாம். முக்கியமாக இதால் எந்த விதமான கார்கள் போக்குவரத்துகள் இல்லை, போக்குவரத்துகளே குறைஞ்ச ஒரு இடமாக தான் தென்படுது. இது என்ன மரம்னு தெரியல. என்னடா இது, என்ன மரம் இது? சோளம் மாதிரி வளருது, ஆனால் நல்ல இந்த நெல் மாதிரி இருக்கு. என்ன நெல் மரம். இங்கே இதுகளும் இந்த வால்த்பேரின்னு சொல்லுவாங்க டச்சில், இந்த சிவப்பு கலராக இருக்கும். இது வந்து ஏர்த்பேரி. என்னடா இது ஏர்த்பேரி மரம் இல்லையா? இது ஏர்த்பேரி தான். இந்த இதுவும் சாப்பிடக்கூடிய ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரி தான்.
ஸ்ட்ராபெரி இது வந்து
ஸ்ட்ராபெரியில் ஒரு ப்ளூபெரி. ப்ளூபெரி பார்த்தீங்களா பூத்திருக்கு. இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் இதெல்லாம் காய்க்கும். இதெல்லாம் ரோட்டில் அப்படியே நிற்கிது. போகிறவன் வரவன் ஆஞ்சி சாப்பிட்டு கொண்டு போயிடுவான்.
சரி, ஒவ்வொரு இது.
போகிற வரவன் காய்ச்ச நேரத்தில் வாய்ச்சி போச்சு.
வந்து அது இதெல்லாம் ஸ்ட்ராபெரி அந்த சின்ன.
இந்த பாதையால் நாங்கள் வந்து இன்னொரு இடத்துல நிற்கிறோம். நிற்கிற இடத்துல இருக்கிற இந்த ஒரு மரத்தில் இருக்கிற செடியை தான் பார்க்குறீங்க பாருங்க. அப்படியே குள்ளத்து காய்ச்சி ஃபுல்லாக நிற்கிது மரம் முழுக்க. கிரேசி தான். கிட்ட போகிறோன்னு ஒருத்தர் ஒன்றும் சொல்ல மாட்டான் நினைக்கிறேன். இன்னும் காயாத்தான் இருக்குது பாருங்க, காயாத்தான் இருக்குது. சாப்பிட்றலாம் மேலே இல்லை. பச்சையாக தான் இருக்கு. மசூர் இன்னும் பழுக்க இல்லை. என்ன வடிவு. முன்னுக்கு தெரிகிறது வந்து ஒரு கல் உடைக்கிற ஃபேக்ட்ரி. என்னடா இது ஒரு கல் உடைக்கிற ஃபேக்ட்ரி. இந்த ஃபேக்ட்ரியில் வந்து இவங்க மண்ணை தோண்டி தோண்டி கல்லுகளை பிரித்து, சின்ன கல் பெரிய கல்லுகள் எல்லாம் பிரித்து இந்த கண்ணு கட்டுற தூரத்தில் இந்த கண்ணு கட்டுற தூரத்தில் இருக்கிறது தான் அந்த ஃபேக்ட்ரி. அந்த ஃபேக்ட்ரியிலேருந்து அப்படியே அந்த பைப் லைன் மூலமாக சைக்கிள்காரங்க போகிறாங்க. அப்படி இந்த மேலே தெரியுது, பைப் லைன் மூலமாக அப்படியே வந்து இந்த பாதையால் அப்படியே வந்து
அங்கே இருக்கு அந்த கல்லிதான்றது அங்கே இருக்கு. அங்கேருந்து இங்கே வரும் டிரான்ஸ்போர்ட்ல இங்கே உடைக்கிறது.
இந்த ஆள் தான் அப்படியே போய் வருது டிரான்ஸ்போர்ட்.
அந்த பெல்ட்டை காட்டு.
இது வந்து இந்த டிரான்ஸ்போர்ட் பெல்ட் தான் இதில் இருக்குது. இது ஒரு பழைய பெரிய பழைய காலத்து ஃபேக்ட்ரியாம். பாருங்க, சின்ன இந்த பெல்ட் பொருள்கள்லாம் இந்த இருக்குது பாருங்க, எல்லாம் பறிச்சிருக்கிறாங்க.
கிட்ட போய் காட்டு அந்த பெல்ட்டை. இதுதான் அந்த பெல்ட்.
இதுதான் அந்த பெல்ட் பாருங்க, போட்டுருவோம் பெல்ட். பார்த்தீங்களா அந்த பெல்ட்டுகள், இந்த பெருப்பத்தை. ஸோ என்ன பாரமாக இருக்குமா இந்த இப்படி இந்த கல்லுகள்லாம் இப்போ நீங்கள் நிலத்தில் பார்க்குற கல்லுகள்லாம் இதில் ஒவ்வொரு சைஸாக அப்படியே பிரித்து எடுக்கிறது. இதுதான் அந்த பெல்ட் அப்படி இதில் போட்டு நீங்கள் பார்க்குறது. இந்த இதுக்கு மூலமாக தான் அப்படியே இந்த ஃபேக்ட்ரியிலேருந்து இந்த கல்லுகள் பிரிபட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு சைஸில் பிரிபட்டு போகும். பெல்ட்டுகளை பாருங்களா, பெல்ட்டுகளோட சைஸுகளை பார்க்க அருமை அருமை. இந்த சீனரியும் நல்லா இருக்குது. நான் இப்போ ரோட்டில் இறங்கிட்டேன் இந்த கல் பாதையிலேருந்து. இந்த முன்னுக்கு தெரிகிற லைன் தான் இந்த கல் போகிற பெல்ட் லைன். அப்புறம் ரோட்டுக்கு மேலால் கொடுத்துருக்குறாங்க. அது அப்படியே அந்த ஃபேக்ட்ரியில்
அதால கவர் பண்ணி
அப்படியே அந்த ஃபேக்ட்ரியில இருந்தால் வரும். பாருங்க அப்படி இருக்குது. இந்த பாதையை பாருங்க, நல்ல வடிவாக இருக்குது. ஆனால் சுற்றி சுற்றி வந்தாலும் எங்கே பார்த்தாலும் அந்த கோல்ஃப் விளையாடுற ஆக்கள இடம் தான் இருக்குது. இடது பக்கம் இருக்கிறதும் கோல்ஃப் விளையாடுற ஆக்கள இடம் தான். இந்த இடத்துக்காலையும் நாங்கள் நார்மலாக நடந்து தெரிய இயலாது. இந்த இடது பக்கம் வடிவாக இருக்கிற புல் தரைக்கெல்லாம் நாங்கள் போகிறதுக்கு இயலாது. அது கோல்ஃப் விளையாடுற ஆக்களுக்கு மட்டும்தான். தூரத்தில் சூரிச்சேன்னு சொன்னால் ஏரி, சூரிச் ஏரி தெரியுது தூரத்தில். நல்லா இருக்கேன் இந்த இடம். இந்த இடம் நல்ல வடிவான இடம். என்னடா அவங்களால அதை வெட்டி விட்டது நல்ல வடிவாக இருக்குது. அந்த மரம் தான் என்ன மரம்னு தெரியல, நெல் மரம் மாதிரி இருக்குது. இந்த இடம் நல்லா இருக்கு, நல்ல வடிவான இடம். இல்லை இந்த ஃபார்மருக்கு நல்ல வடிவான இடம் என்ன. அதில் அவங்களோட ஆடு மாடுகள் எல்லாம் நல்லா மேய விடலாம். ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் நல்லா வெட்டி பராமரித்து வச்சிருக்கிறான். இந்த முன்னுக்கு தெரிகிறதான் அந்த ஃபேக்ட்ரி பாருங்க. பழைய ஃபேக்ட்ரி உண்டு, இன்னும் அப்படியே இருக்கு, இடிஞ்சு போட்டுண்டாம.
பழைய கார் ஒன்று போகுது. இந்த சத்தமும் டீசல்ன்ற மணமும் இங்கே இதில் இருந்து பார்க்க தெரியுது. குளிக்கிற இடம். அருமை அருமை.
நிறைய வாத்தெல்லாம்.
வாத்து நிற்குதே.
உங்களுக்கு நிற்கிறேன்.
கிட்ட போய் பார்ப்போம்.
வருது ஃபேக்ட்ரிக்கு உடைக்குது.
கல் அங்கே ஒரு இடத்துல எடுத்து இந்த பெல்ட்டு மூலமாக இந்த ஃபேக்ட்ரிக்கு வருது. இந்த ஃபேக்ட்ரியில் தான் மிச்ச வேலைகள் நடக்கும். எவ்வளோ தூரம் அவங்கள அதை பெல்ட்டை போட்டு டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருக்கிறாங்களன்றதை நினைக்கத்தான் வாய்ப்பாக இருக்குது. பாருங்களேன், அப்படியே போகுது. இது அப்படியே நான் முதல் காட்டின இடத்துக்கு அதை விட இன்னும் அங்கால வரையும் போகுது. ஆனால் ஃபேக்ட்ரி இடத்துக்கு வந்துட்டோம். இந்த கல் ஃபேக்ட்ரி. இங்கே இருந்து அந்த குதிரை தெரியுது. இங்கே அந்த குதிரைக்கு ஒரே இடத்துல கட்டி விடாமல் அதில் ட்ரைனிங் கொடுக்கணும். ட்ரைனிங். இப்போ இந்த ஃபேக்ட்ரி தாண்டி போகிறோம். இப்போ கிட்ட வர உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படி பழசு அந்த ஃபேக்ட்ரின்னு சொல்லி. இன்னும் அதை அதுக்கு பாவிச்ச இன்னும் இந்த வாகனங்கள் நிற்கிது பாருங்க. கீபாக்குன்னு எழுதியிருக்கு. அதான் அந்த ஃபேக்ட்ரின்ற பேர். இன்னும் ஃபேக்ட்ரி இயங்குது தான் பாருங்க. அவ்வளவு பெரிய தொழிற்சாலை. அதை விட இங்கே முன்னுக்கு ஒரு கப்பல் ஒன்று நிற்கிது. ஒரு வெள்ளை கலர் கப்பல் ஒன்று. கப்பல் என்ன பெரிய கப்பல் என்ன சின்ன போட்டுன்னு சொல்லலாம். ஸோ நாங்கள் நடந்து நடந்து அப்படியே இந்த ஃபேக்ட்ரிக்கு வந்துட்டோம். நான் சொன்ன அந்த கல் ஃபேக்ட்ரி இதான். அந்த ஃபேக்ட்ரி பாருங்க. ஃபேக்ட்ரிக்குள்ளே நிற்கிறேன். ஒரு பெரிய ஃபேக்ட்ரி. அப்படியே இந்த கல்லுகள் எல்லாம் இவ்வளவோ தூரங்கள்லேருந்து இந்த கனல் மூலமாக வந்து இந்த பைப்லைன் மூலமாக வந்து இந்த ஃபேக்ட்ரிக்கு தான் வந்து அடையுது. அடைஞ்சால் இங்கே வந்து அவங்கள அதை பாகு பிரித்து சின்ன பெருசெல்லாம் வந்து வேலை செய்வாங்க பாருங்க.
ஃபேக்ட்ரியின் பேர் எடுக்கு.
ம்
ஃபேக்ட்ரியின் பேர் எடுக்கு.
அதானே கீபாக். நான் அந்த ஃபேக்ட்ரி பாருங்க, இவ்வளோ பெரிய ஃபேக்ட்ரி.
Thank you for watching my video.